ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்களா, மறைக்கீங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன இன்னொரு அப்டேட் கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
ஸோ இன்னைக்கு வந்து தைப்பூசம். இன்னைக்கு ஒன் டே vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் டே vlog மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஒரு ஒரு சில கமெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ரீப்ளே அண்ட் நமக்கு வந்து ஒரு சில அப்டேட் வந்திருக்குது.
பாப்பா கம்மி.
ஒரு சில அப்டேட் பண்ண போகிறோம். ஒரு குட் நியூஸான ஒரு அப்டேட் தான். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு எஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இந்த அஞ்சு வீடியோ தான் நீங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்லிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, லட்சுமி வந்து பாத்திரம் விளக்கிறதுக்காக கொஞ்சம் சவுண்ட் மேக் பண்ணாமல் விளக்கும்.
பேசு.
ஸோ பாத்திரம் விளக்கிறதுக்காக நான் வந்து இந்த சுடு தண்ணி போட்டுட்டு இருக்கேன். இப்போ மதியான சாப்பாடு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மதியான சாப்பாடு இனிமேல் தான் பண்ணணும்.
காலை சாப்பாடு கட்டு. ஏன்னா காலைல எந்திரிக்க பத்து மணி ஆயிடுச்சு, ஆனால் சமைக்கல.
காலை சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. ஆமாம், பத்தரைக்கு தான் எழுந்துச்சு டீயே குடித்தோம் ஆக்சுவலி. ஸோ அதனால் காலை சாப்பாடு கட் ஆயிடுச்சு. மதியானத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. நம்ம இனிமேல் தான் என்ன சாப்பாடுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி பண்ணணும். கேரட் இருக்குது, வெங்காயம் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, தக்காளி இருக்குது. ஸோ அதை வச்சு ஏதாவது நம்ம பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் கேட்டது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் வந்து என்னோட அருள் சார் சேனலில் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தம்பியோட பேசுகிற மாதிரி. தம்பி வந்து பாப்பா பாப்பான்னு சொல்லுவான். அப்போ வந்து
அவர் பாப்பா எதிர்பார்த்துட்டு இருக்காரு பாப்பா.
தம்பி அவன் பாப்பா பாப்பான்னு சொல்லுவான். நான் ஒரு ட்ரெஸ் இருக்கும், சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ்ஸில் பார்த்துட்டு பாப்பா பாப்பாம்பா. நான் சொல்லுவேன் பாப்பா வரட்டும் வாங்குவோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு உளறிடுவேன், பாப்பா வரட்டும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்கன்னா, இன்ஸ்டால வந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோவில் அப்படி சொல்லியிருந்தீங்க, மறைக்கிறீங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்களா, மறைக்கீங்களா, அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலி அப்படிலாம் கிடையாது, ப்ரெக்னெண்ட்டெல்லாம் இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லாமலாம் கிடையாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து
ஐயோ பள்ளி இங்க தவக்கியா
எங்க இருந்துச்சு?
தெரியல, எங்கேதோ வருது உள்ள.
டேய் டேய் எடுத்து போடுறா, டே ப்ளீஸ்டா, துணி துணி எடுறா, அதை அப்படியே மேலே போட்டு எடுத்துருடா.
எப்படி போடுறது? இது கத்தாதடி இப்ப நீ ஒரு ஆளு.
எடுத்துட்டியா?
இல்லடி எடுத்துட்டேன்.
சரி, எங்க இருந்துடா வருது? ஆ கடவுளே, பயமாதான் இருக்கு.
கையெடு.
பாத்திரம் கழுவவே மித்தடி வேற எங்கேயும் இல்லையே. சவக்கா
வேற எங்கேயும் இல்லை. நீ இதெல்லாம் எதுக்கு எடுத்தது?
கூட நான் தண்ணி ஃப்ளாஸ்கில் இருந்தேன்.
இந்தா
ஆ என்ன சொல்லிட்டு இருந்தேன் வச்சு?
பாப்பா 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 அங்க பார்த்து பேசு, கேட்காத எனக்குள்ள திரும்பி பேசு.
ம் ஸோ அப்பெல்லாம் கிடையாது. வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சொல்லாமலாம் கிடையாது. கேட்கும். நீ பாத்திரம் விளக்குறது தான் மோஸ்ட்லி கேட்கும். மெதுவாக பேசாக்கா கேட்க மாட்டேங்க. ஸோ பாப்பாலாம் கிடையாது.
நான் மெதுவாக தான் பேசுறேன்.
ஸோ இருந்தால் உங்ககிட்ட சொல்லாமலாம் கிடையாது. இருந்தால் நம்ம கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவோம். ஸோ அது வந்து ஜஸ்ட் தம்பிக்கு அம்மா வீட்டில் இருக்கானா தம்பி, இப்போ இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கிறான். அங்கே வந்து பக்கத்து வீட்டில் வந்து மூணு மாத பிள்ளை பாப்பா இருக்குது. அந்த பிள்ளைய பார்க்க போகணும் பார்க்க போகணும்னு ரொம்ப அழுவும். அந்த பிள்ளையே பார்த்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு அந்த பிள்ளைய பா மைண்டில் வச்சுட்டு பாப்பா பாப்பான்னு சொன்னான். ஸோ அதை பார்த்துட்டு தான் பாப்பா வரட்டும் வாங்குவோம் அந்த மாதிரி சொன்னேன். மிச்சப்படி ப்ரெக்னென்சிலாம் கிடையாது. நோ நோ நோ. இன்னொரு அப்டேட் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ வந்து என்ன சாப்பாடு? காலையிலே, காலையில் எழுந்து மாலையில், காலையில்
காலையிலிருந்து
காலையில் எழுந்து
தெருலை பார்ப்போம் என்ன சாப்பாடுன்னு. நம்ம தர்ஷ்குட்டியோட அம்மாச்சி தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம். சாப்பாடுலாம் சாப்பிட்டாச்சு. நம்ம தர்ஷ்குட்டியை பாருங்க, அப்புறம் ரெண்டா ரெண்டு ஆப்பிள பாதி பாதியாக கடிச்சாச்சு. இங்கே பாருங்க அவர் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காருன்ட்டு. சேட்டைக்காரனை. ஆ தர்ஷ்குட்டி, தர்ஷா ஹாய் சொல்லுங்க.
நிஜமா இந்த இந்தா குடி, அதான் அம்மா கூட. Hi hi hi.
hi வாயில் வச்சிருக்கான் தர்ஷா.
ஹாய்.
நான் குட்டி.
சாமி கும்பிடுமா? அம்மா சாமி கும்பிடு. சாமி கும்பிடு.
ம்
சாமி சாமி எப்படி எப்படி கும்பிட்டாங்க? சாமி கும்பிடல. ஆ
என்ன அவ தாத்தா சொல்லி கொடுக்காரு பாருங்க சாமி கும்பிடுன்னு.
கும்பிடு.
ம்
கும்பிடு. இப்படி கேட்கணும்.
எப்படியா கும்பிடுவ சாமி?
அப்புறம் இப்போ வாயில கும்பிடு.
விழுந்துடாத.
ஆ, இப்போ இப்போ கும்பிடு.
ம் ம் உட்காந்துருக்க போஸை பாருங்க.
காலைல காலையில் ஊரில் சாமி அப்படி கும்பிட்டான் காலைல.
ம் அப்படி அப்படியாடி தங்கம். தச்சுக்குட்டி அம்மாவை பாரு. ம் ம் ஆ வாவ் வாவ்.
ஆ ம்
என்னம்மா பலூனாமா? என்னதுமா இருக்கு கீழே? பாவா அடி என் பிள்ளை என்ன மாதிரியே இருக்கானே வளர வளர.
என்ன தர்ஷா?
எங்கள் அப்பா அம்மா இருக்கான்.
லட்சுமி மாதிரி தான் இருக்கான். லட்சு சி லட்சுங்க மாதிரி. தர்ஷ் தர்ஷ் லட்ச் ஆ தர்ஷ் குட்டி மகி தர்ஷன் என்ன சாப்பிட்ற? அம்மாக்கியா? சரி அம்மா கொஞ்சம் குடியா, உன்னே ஒன்று குடுறா. கொடுக்க மாட்டியா? சரி நான் அப்போ எங்கள் தாத்தா உங்க உங்கள் தாத்தாவை நான் வச்சுக்கிட்டா? எங்கள் அப்பா அப்பா எங்கள் அப்பா அப்பா
நோ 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 சொல்லு.
எங்கள் அப்பா
லட்சம்மா இந்த ஆ
எங்கள் அப்பா போ போ வந்துடாத போ.
உன்னை தாத்தா வேண்டாமா?
எங்கள் அப்பா அப்பா
தாத்தா வேண்டாமா உனக்கு? தாத்தா ஊர் போட்டுமா?
வேண்டாமா
ஊர் போட்டுமா? நான் போகிறேன்.
போப்பா, நான் நானும் வரேன். ஏய் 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 ஓய் கோ கோவப்படு கோவப்படு. எங்க நீ தான் வேண்டான்ட்டல தாத்தாவை. தாத்தா போயிருச்சு. ஷோ சரி நானும் போறேன். பாய்ப்பா பாய், நானும் போறேன். போட்டா அம்மாவும் எப்படி காலை நீட்டி பெரிய மனுஷன் மாதிரி சத்தி சாப்பிடுறத பாரு.
வயதாகி போச்சு உனக்கு.
அதான் வயசாளி வயசாயிடுச்சா?
நீ எப்படி சாப்பிடுவ? சின்ன பிள்ளையில நீ இப்படித்தான் உட்காந்து சாப்பிடுவ.
ம் ம்
நம்ம காலை நீட்டி உட்காந்து சாப்பிடுவ. இதே மாதிரி தான் சாப்பிடுவ.
சரி போதும் தர்ஷா, அப்பளத்தை அம்மாச்சிட்ட கொடுத்துருங்க, தூக்கிட்டு போய் எடுத்து அம்மாச்சிட்ட கொடுத்துருமா. போதும் என்னம்மா, போதும் குட்டி போதும்னா அம்மாச்சிட்ட போய் கொடுத்துட்டு வந்துரு.
தெரிஞ்சு
ஆ ஏஞ்சி அம்மாச்சிட்ட கொடு. கொடுக்க மாட்டியா? பேட் பாயா?
ஆபீஸ் எப்படிடா?
எதுக்கு இப்படி அழுகுறான் தெரியுதா என் மகன்?
பாத்ரூம் போயிருக்காங்க, வந்துருவாங்க.
எங்க அப்பா பாத்ரூம் என்னம்மா?
யார் யாரு?
சரி அழக்கூடாது, பாத்ரூம் தான் போயிருக்கு தாத்தா. தாத்தா பாத்ரூம் தான் போயிருக்குன்னு. சரியாடா செல்லம்ல.
இங்க வா. சரி இங்க வா, இங்க வா. அப்பாடா அப்பாடா அப்பாடா
அப்பாட்டா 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 அப்பா பாத்ரூம் தான் போயிருக்கு தாத்தா, வந்துரும்
வந்துருவாருமா தாத்தா. எங்க? யார் யாரு யாரு
தாத்தாவாமா?
யாரு? தசா தாத்தாவா?
இந்த தங்க பிள்ளை இந்த
ஆய் பாப்பாக்கு பாப்பாக்கு ஏன் பாப்பாக்கு கொடுத்துட்டாங்க, ஏன் அப்பாக்கு கொடுத்துட்டாங்க, ஏன் நம்மளுக்கு?
ம் ம்
என்னதுமா அது?
இது என்ன இது என்னதுமா?
என்னது? முட்டாய் முட்டாய்.
என்ன அழுக?
இங்க அங்க போன வாங்குவோம். என்ன?
சார் டான்ஸ் டான்ஸ் ஆடி காட்டு. பாய் போயிட்டான், ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு, அதான் கழட்டியாச்சு எல்லாத்தையும். டைப்பரோட இருக்காரு ஐயா. வீடியோ எடுக்கோம்ல, அதனால டைப்பர் போட்டிருக்கோம்.
ம்
இல்லாட்டி இந்த டைப்பரை கழட்டி விட்டு ஐயா ஃப்ரீயாக இருப்பார் ஆல் டைம்.
எங்க அம்மாவை கூப்பிட்றான் பாருங்க.
என்னம்மா பொடிடி, இது உரைக்கும். பொடி வேணுமா உங்க தாத்தா?
கண்ணடிச்சிரு அம்மாச்சியை பார்த்து. ஆ ஆ ஐஸ் வச்சிரு. நோ நோ நோ, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லு அம்மாச்சியை. கமான் கமான் சொல்லு. கமான். ஏ சவுண்டா குரலுச்சு. கமான் கமின் சொல்லு. கமின் கம்மின்னு சொல்லு. யாருமா அக்கா கூப்பிட்டாங்க. ம் அம்மா அங்க நின்று மே ஐ கமின்னு கேளு. வா
கம்மி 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 கம்மி
கமின் கமின் கேளுமா. மே ஐ கமின்
கம்மி உள்ள வரலாமா?
கம் கம் சொல்லுங்க. ஆஹா இல்லை, அவர் அவர் ஒளிஞ்சுக்கிட்டாரா.
என்னது இது?
போஸ்.
என்னது? ஓ,
அதாடி அப்படி அப்படி விழுந்துட்டாரு. அப்படி அப்படி ஏமடி
சாயந்தரம் போல
அப்படி ஆமாடி. ஏ லெச்சு இங்கே பாரு, தர்சா கீழே விழுந்துட்டான். தர்சா அழுதுருமா, அழுமா அப்பாட்ட. ம் அது விழுந்துட்டான். சோ தர்ஷா தாத்தா தாத்தா வருது, தாத்தா வருது. தாத்தா எங்கம்மா? தாத்தாவை திட்டுறியா? தாத்தா வந்து தாத்தாவை அடிப்போம். தாத்தாவை எப்படி அடிப்ப நீ? டும் எப்படி அடிப்ப? இப்படி அப்படி அடிப்பியா? ம் ம் தாத்தா எங்க போயிருக்கு? பேர் எதுக்கு நீ அழுத? ஆயுதானே போயிருக்கு, எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுற நீ? ம்
ம் ம் என்னம்மா? அப்பா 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 தாத்தா தாத்தா அப்பா அம்மா அண்ணே அண்ணே அண்ணே.
பாப்பா, உன் பாப்பா எங்க இருக்கா? ஏ பாப்பா எங்கன்னு கேளு தர்ஷா.
பாப்பா எங்க தர்ஷா? பாப்பா இந்த பாப்பா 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 பாப்பாடா நீ தாத்தாலே இரு.
தாத்தாலே தான் இருப்பான். சாப்பிடுங்க ஒழுங்கா. ம் ம் டான்ஸ். ம் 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 ஏய் ம் சோ விழுந்துட்டாரு. தங்கப்பிள்ள விழுந்துருச்சு. தாத்தாடி, அம்மாடி, அப்பாடி, அம்மா.
Bro finance
so இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம அங்கே அம்மா வீட்டில் இருந்தோம். அம்மா வீட்டில் இருந்து இங்கே நமக்கு கொஞ்சம் விளம்பரம் எடுக்க வேண்டிய வேலை இருந்ததுனால நம்ம இங்கே வந்துட்டோம்.
ப்ரொமோஷன்.
ஆ ப்ரமோஷன் ஒரே ஒரு சாரீ இருந்துச்சு. ஸோ அதையுமே நம்ம எடுத்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன இன்னொரு அப்டேட் கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன அப்டேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு மாற போகிறோம்.
அது
இங்கேருந்து வீடு.
வீடு மாறப்படும். ஏன்னா இந்த வீடு வந்து அவர் திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாரு. எதுக்குன்னு தெரில, திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாரு. சில பல பிரச்சனை இந்த வீட்டில், அதனால் மோட்டரெல்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகலை.
ஆமாம், மோட்டர்லாம் ஒர்க் ஆகலை, கரண்ட்டு ப்ராப்ளம் இருக்குது.
ஆனாலும் நானும் நாலு தடவை அதனால
எப்படின்னா டிவி போட்டுட்டு ஏசி போட முடியாது, கரண்ட் ஆஃப் ஆகிடும், ஆஃப் ஆகிடணும்.
முடியாது, மோட்ரு போட்டால் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இருந்தனால திடீர்னு வீடையும் காலி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்
சரி, நான் கீரை மரத்துலேயும் கேட்டோம், எதுவும் ஒரு தகவலும் வரல. சரி, பக்கத்தில் கொஞ்ச நாளைக்கு தானே இங்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் எப்படி இருந்தால் ஆகணும், ஒரு வழி இல்லை. அதனால் பக்கத்தில் இதே வாடகை மட்டும் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் எப்படின்னு. அதான் இன்றைக்கி சாயங்காலம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு டீயை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சரி அப்படியே போய் சாயங்காலம் அங்கே போய் பார்க்க போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும்.
ஸோ இப்போ தான் டீ குடித்தோம். ஸோ இப்போ வந்து கிளம்புவோம், பார்க்கலாம்.
ஸோ நீக்கும் எப்படி இருக்குன்னு தெரில, வீடெல்லாம் நான் பார்க்கல, ஒரு அண்ணன்ட்ட தான் சொல்லியிருக்கோம். அவங்க தான் வாங்க கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு.
அப்பா போய் அப்பா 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 போய் அப்பா போய் இன்னைக்கு போய் பேசினாங்க அவங்கக்கிட்ட. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் நான் என் மருமகனும் என் மகளும் வருவாங்க, நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். ஓகே, இப்போ நம்ம போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்.
சப்ஸ்கிரைபர், ஆமாம்,
நேற்று பார்த்ததுமே மகிதர்ஷன் அப்படின்ட்டாரு தர்ஷா.
நல்ல பேர் நல்லா சொன்னாப்புல.
ஆமாம், லக்ஷ்மணன் வேற, லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் அப்படின்னாரு.
ஆமாம், லக்ஷ்மணன் அப்படின்னு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சொன்னார். நேற்று போய் பார்த்தோம். நேற்று பார்த்து எல்லாமே உள்ளே இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நமக்கு மெயினில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வீடு வந்து மெயினில் இருக்குது அப்படின்னா மாடி வீடு.
ம்
ஸோ ஓகே பரவாயில்ல அப்படின்னு ஓகே பண்ணியிருக்கோம்.
சரி பார்ப்போம்.
போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு அப்படியே அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு.
வாங்க. இந்த வீடு தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். மேலேயும் கீழே சேர்த்து ஒத்திக்கு பார்ப்போம்.
வீடு போய் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே இருந்துட்டு
சாவி வரலை, பார்ப்போம். ஆ நம்ம தர்ஷ்குட்டியை பார்க்க இங்கே வந்தாச்சு. வா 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 வீடியோ.
சொல்லு.
சரி, நம்ம தர்ஷ்குட்டியை பார்க்க இடிச்சிருச்சாடி. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். டாட்டா சொல்லு, பாய் பாய் சொல்லு. அப்பாவா? ஓகே பாய்.